OPS தலைமையா இபிஎஸ் தலைமையாங்கிறது இல்லை முக்கியம், AIADMK காப்பாற்றப்படணுங்கிறதா முக்கியம். ஏன்னா இது யார் வீட்டு அப்பா வீட்டு கட்சியும் கிடையாது. புரட்சி தலைவரே கட்சி ஆரம்பிக்கும் போது இது ஏழை எளியவர்களுக்காக, தமிழக மக்களின் நலன்களுக்காக, தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காகத்தான் இந்த கட்சியை ஆரம்பித்தார். அவர் இருக்கிற வரை இந்த கட்சியை மக்கள் கட்சியாகவே வச்சிருந்தார். புரட்சி தலைவி அம்மா ஒரு படி மேலே போய் தமிழகத்தில் முதல் கட்சியாக இருந்த அதிமுகவை அகில இந்திய அளவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக மாற்றினாங்க. இன்றைக்கி அந்த கட்சி டெபாசிட் போய் கிடக்கு. மூன்றாம் இடம் நான்காம் இடத்தை நோக்கி பயணிக்கு. இது யாருடைய தலைமையில் நடக்குது? அம்மா அம்மா தலைமையில், புரட்சி தலைவர் தலைமையில் கட்சி இருக்கும்போது ஏடிஎம்கே கரவேஷ்டி கட்டி போனால் பெருமைப்பட்ட தொண்டன் இன்னைக்கு கொடி பிடிச்சிட்டு போனால் சிறுமைப்படக்கூடிய அளவிற்கு மாற்றப்பட்டது யார்?